Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோவில் கற்பூரத்தை வச்சு இவ்வளோ விஷயம் பண்ணலாமான்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அதை கையால் இந்த மாதிரி நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கற்பூரத்தை நல்லா தண்ணியில் கரைச்சி விட்டுக்கோங்க. வீட்டில் இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒட்டடைகள் அதிகமாக படிஞ்சிருக்கும். நம்ம என்னதான் அடிக்கடி ஒட்டடையை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாலுமே இந்த சிலந்து பூச்சிகள் எந்த இடத்துலலாம் அதிகமாக இருக்கோ அதை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டடைகள் படிய தான் செய்யும். அது கட்டுற அந்த கூடு தான் ஒட்டடை மாதிரி படிஞ்சிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒட்டடை குச்சியை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஒட்டடை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒட்டடை குச்சியுடைய முனையில் இந்த மாதிரி ஒரு பனியன் கிளாத்தோ இல்லைனா வந்து பழைய சாக்ஸோ டவலோ ஏதாவது ஒன்று நல்லா கட்டி விட்டுக்கோங்க. கட்டிட்டு அதை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கற்பூரம் தண்ணியில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை வச்சு நம்ம எந்த இடத்துலலாம் ஒட்டடை அடித்தோமோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். கற்பூரத்தை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒட்டடை குச்சியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுனால இந்த வாசனைக்கு அந்த சிலந்தி பூச்சிகள் சுத்தமாக வராது. அந்த சிலந்தி பூச்சி வரல அப்படின்னா ஒட்டடையே படியாது. நீங்கள் ஒரு டைம் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு க்ளீன் பண்ணுற வேலையே இருக்காது. ஒட்டடை எடுத்த அந்த இடங்கள்ல மட்டும் இல்லை, சுவரில் உங்கள் வீட்டில் எல்லா கார்னர்லேயுமே இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வாசனைக்கு சுத்தமாக ஒட்டடை படியாது. மிச்சம் இருக்கிற தண்ணியை நம்ம சிங்க்கில் ஊற்றிட்டோம் அப்படின்னா இந்த வாசனைக்கு அந்த சிங்க்ல இருந்து குட்டி குட்டி பூச்சிகள், கரப்பாம்பூச்சிகள்லாம் வரவே வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்டில் முக்கால் வாசி அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கால் மூடி அளவுக்கு மட்டும் லைசால் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க தேவையில்ல, ஒரு கால் மூடி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கற்பூரத்தை கையால் நுணுக்கிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே கைவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்குது, அலர்ஜி ஆகும் அப்படின்னா நீங்கள் கை யூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரி மாப்ஸ்டிக்கு வச்சே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மாப்ஸ்டிக்கில் நல்லா வந்து டிப் பண்ணிட்டு நல்லா வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த தண்ணியை யூஸ் பண்ணி நம்ம வீடு துடைக்க போகிறோம். இந்த மாதிரி வீடு துடைக்கிறதுனால வீடும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நாள் முழுக்க நல்ல வாசனையாகவும் இருக்கும். இந்த வாசனைக்கு குட்டி குட்டியாக எறும்புகளோ பூச்சிகளோ இல்லை கரப்பாம்பூச்சிகளோ எதுவுமே வரவே வராது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரி குட்டி குட்டி பூச்சிகள்லாம் தரையில் வந்து நடமாடிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த வாசனைக்கு அந்த நடமாட்டம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. டைல்ஸில் எந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருந்தாலும் இந்த மாதிரி தண்ணியை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நல்லா தொடச்சிட்டேன், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. ஸோ குட்டி குட்டியாக கருப்பு எறும்புகள், சிகப்பெரும்புகள்லாம் வருது அப்படின்னா இந்த தண்ணியை நீங்கள் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள். அந்த எறும்புகளுடைய தொல்லைகள் சுத்தமாக இருக்கவே இருக்காது. வீடு தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த தண்ணியை நம்ம பால்கனியோ இல்லை ஸ்டெப்ஸோ வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டைம் இந்த தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே நல்லா வந்து வாசனையாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஒயிட் கலரில் கிளாத் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ஒரு நாலு லவங்கம் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு கற்பூரத்தை உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. துணியை நல்லா ரெட்டப்பட்டையாக மடித்து எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு நல்லா மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கலாம். இது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமான குவான்டிட்டியில் அரிசி பருப்பெல்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, சீக்கிரமாக அதுலேருந்து வண்டு புழு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மூட்டையை உள்ளே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வாசனைக்கு சுத்தமாக அதெல்லாம் வரவே வராது. ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கற்பூரம் அதிகமான வாசனையான ஒரு பொருளுங்கிறதுனால அதை உள்ளே வைக்கிறதுனால இந்த அரிசியில் வாசனை வருமானு கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி வாசனை வராது. அதுக்காக தான் துணியை வந்து ரெட்டப்பட்டையாக நம்ம மடிச்சு போகிறோம். ஸோ மைல்டான ஸ்மெல் தான் நமக்கு இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக அந்த மாதிரி கற்பூரத்தை நல்லா நுணுக்கி விட்டுக்கலாம். இதை பேக்கெட் ஷேப்க்கு நம்ம மடித்து எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ரெண்டே ரெண்டு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அத்தனை நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற கற்பூரத்தூள் கொஞ்சம் கூட வெளியில் வராத அளவுக்கு நல்லா டைட்டாக பேக்கெட் ஷேப்பில் மடித்து எடுத்துக்கோங்க. இதை எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபைல்ஸில் நம்ம சர்டிஃபிகேட் பேப்பர்ஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அதில் ஒரு விதமான ஸ்மெல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பீரோவில் நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாத துணியெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற கிளாத்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பாக்ஸ், அதாவது கட்டில் பீரோலெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மாதிரி நம்ம பாய், அப்புறம் பெட்ஷீட், இந்த மாதிரியான ஒரு சில பொருளெல்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஒரு விதமான ஸ்மெல் வரும். அது வராமல் இருக்கிறதுக்காக இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி சிங்க்கில் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கற்பூரத்தை போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு தேங்காய் சிரட்டையோ இல்லை ஒரு பாக்ஸை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து அந்த கரப்பாம்பூச்சி குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வராது. கேஸ் சிலிண்டருக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு கற்பூரம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இதோடைய வாசனைக்கு பல்லி கரப்பாம்பூச்சிகள் சுத்தமாக வராது. வாஷ் பேஷனில் சிங்க்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பைப் கனெக்ஷன் டேரெக்டாக நமக்கு போகும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இடங்களில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும், பூச்சிகளும் வராமல் இருக்கும். அதே மாதிரி வாஷ் பேஷனில் இந்த மாதிரி ஒன்று போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணும்போது அந்த தண்ணி கரைய கரைய நல்லா வந்து ஒரு வாசனை நமக்கு கிடைக்கும். அதே போல் டாய்லெட்டில் ஃப்ளஷ் பண்ணுற டேங்க்கில் ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம எப்போல்லாம் ஃப்ளஷ் பண்ணுறோமோ அப்போல்லாம் அந்த கற்பூரம் வந்து கரைஞ்சி வரும். டாய்லெட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதே மாதிரி கட்டில், பீரோ, dressing table, fridge, washing machine இந்த மாதிரியான பொருட்களுக்கு அடியில் எல்லாமே நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் மேலே இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம் இல்லையா, ஸோ ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல பல்லி கரப்பாம்பூச்சிகளோட நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு ஒரு கற்பூரம் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் நம்ம போட்டு வைக்கிற இடமா இருக்கட்டும், இல்லை நம்ம ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாத இடங்களா இருக்கட்டும், அந்த மாதிரி இடங்கள்லாம் கற்பூரங்கள் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த வாசனைக்கு பல்லி கரப்பாம்பூச்சிகள் சுத்தமாக வராது. மோஸ்ட்லி வந்து பல்லி கரப்பாம்பூச்சிகள் வர்றதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொருட்கள் போட்டிருக்கிற அந்த இடங்கள்ல இருந்து தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெசிபி பார்த்துடலாம். பிளேட்டில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்றா போல் காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்துக்கோங்க. நல்ல கலர் கொடுக்கும், அதுக்காக தான் இதை எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாக்கு வாட்டர்லாம் எதுவுமே தேவைப்படாது. நம்ம சேர்த்துருக்கிற லெமன் ஜூஸ், கோகோனட் ஆயிலே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திக்கான பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து வஞ்சர மீனில் வந்து மேலே ஃபுல்லாக வந்து கோட் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் எந்த ஃபிஷ்ஷில் வேணாலும் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கோட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறமா இரும்பு கடாயில் எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. என்னுடைய ஸ்டைலில் ஃபிஷ் ஃப்ரை ரெசிபி நான் இப்படி தான் செய்வேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் லெமன் வச்சு கார்னிஷ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ரெண்டு ஊதுபத்தி எடுத்திருக்கேன். ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி ஊதுபத்தியை வச்சுட்டு நல்லா மடிச்சு எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பொருளை வச்சு நல்லா இடிச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த பத்தி மட்டும் தனியாக நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அந்த குச்சியிலேருந்து தனியாக பிரித்து எடுத்துடலாம். இதை ஒரு agalvialku சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் திரி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கற்பூரத்தை நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு கொளுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா வீடு முழுக்க நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வாசனைக்கு சுத்தமாக கொசு தொல்லைகள் இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஊதுபத்தி எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற பத்தியை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்து அந்த பாக்ஸில் போட்டுக்கலாம். கையால் ஒரு தடவை நல்லா வந்து நுணுக்கி விட்டுக்கோங்க. நல்லா பவுடர் மாதிரி ஆகிடும். இதில் கொஞ்சமாக water ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஒரு water பாட்டிலோடைய மூடியில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கிச்சனில் கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக சிகப்பு எறும்புகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கார்னரில், அதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் பேக் சைடில், டைல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா மசாலா பொருட்கள்லாம் வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக எறும்புகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எறும்புகளுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல சுத்தமாக அந்த எறும்புகளோட தொல்லைகள் இருக்கவே இருக்காது. இந்த வாசனைக்கு அந்த எறும்புகள் வரவே வராது. அதே போல் நீங்கள் கவுண்டர் டாப்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் எந்த விதமான பூச்சி, பல்லி, அந்த கரப்பான்பூச்சிகள் நடமாட்டங்கள்லாம் சுத்தமாக இருக்கவே இருக்காது. கவுண்டர் டாப்பும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயத்தில் கிச்சனுக்குள்ளே போகும்போதே நல்ல வாசனையாகவும் இருக்கும். இதை ஸ்ப்ரே பண்ணிட்டு கேஸ் அடுப்பு கூட நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். நைட்டு சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா படுக்க போகிறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம கேஸ் அடுப்புலாம் சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, ஃபைனலாக வந்து சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி விட்டு பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதே சமயத்தில் கிச்சனுக்குள்ளே என்டர் ஆகும்போது நல்லா வாசனையாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து நைட் டைமில் தான் கரப்பாம்பூச்சிகள் இந்த கேஸ் அடுப்புக்கு மேலேயும் கீழேயும் நடமாடிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு துடைக்கிறதுனால இந்த வாசனைக்கு சுத்தமாக வரவே வராது. அதே மாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இந்த கார்னரில் நிறைய எறும்புகள் போயிட்டே இருக்குது. ஸோ அந்த இடத்துல நான் வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிட்டு தொடச்சி விடுறேன். ஸோ இந்த மாதிரி துடைக்கிறப்போ சுத்தமாக அந்த எறும்புகள் வரவே வராது. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணாத பேன் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது குழிக்கரண்டி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். oil வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரே ஒரு கற்பூரத்தை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கற்பூரத்தை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கற்பூரம் வந்து நல்லா கரைஞ்சிடும். அகைன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம டேரெக்டாக ஆயிலில் கற்பூரத்தை சேர்த்துட்டு நம்ம நெருப்பில் வச்சோம் அப்படின்னா நெருப்பு பற்றிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து oil நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அகைன் ரீஹீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹீட்டான அந்த எண்ணெயை நல்லா வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளியெல்லாம் பிடிச்சிருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைமில் அந்த நெஞ்சு பகுதியில், காதுக்கு பேக் சைடில், முதுகு பகுதியில் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா எந்த விதமான சளியாக இருந்தாலும் நல்லா கரைஞ்சி வந்துடும். சடனாக கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால எங்கே பார்த்தாலும் கோல்டு, காஃபு, ஃபீவர், வீசிங் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் இந்த ரெமெடி கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரெமெடியும் கூட. பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அகைன் வந்து தேவைப்படும் போது ரீஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் அகைன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கோகோனட் oil கற்பூரத்தை நல்லா ஹீட்டாக இருக்கும் போதே கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த இடங்கள்ல கை கால் மூட்டு வலி இருக்கோ அந்த இடங்கள்ல நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு மாஸ்க் எடுத்திருக்கேன். அந்த மாஸ்க்குடைய கார்னர் சைடில் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்க்குறதுக்கு பவுச் மாதிரி இருக்கும். இதில் ஒரு கற்பூரத்தை போட்டுட்டு நல்லா வந்து நுணுக்கி விட்டுக்கோங்க. கார்னரில் கட் பண்ணும்போது ஒரு த்ரெட் இருந்தது இல்லையா, அதை வச்சு நல்லா டைட்டாக கட்டி எடுத்துக்கலாம். வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற ஈரம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நைட் டைமில் இந்த மாதிரி ஒரு பவுச் ரெடி பண்ணிட்டு உள்ளே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின்லேருந்து எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் நமக்கு வராது. இந்த மாதிரி ஒரு பவுச் ரெடி பண்ணிட்டு டிடர்ஜென்ட் பவுடர்லாம் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த இடங்களில் கூட போட்டு வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டோர் மேட்லாம் வாஷ் பண்ணும்போது கையில் சாதாரண தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் டிடர்ஜென்ட்டோ இல்லை லிக்விடோ நம்ம சேர்த்து நம்ம வாஷ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பவுச் நம்ம ரெடி பண்ணிட்டு உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அதே மாதிரி ஜெர்ம்ஸ் பரவாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னு. இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.